என் தங்க பிள்ளையே, உன் வராகி இன்றைய நாளில் உன்னை காண ஆவலாக வந்திருக்கின்றேன், காத்து கொண்டிருக்கின்றேன். நான் சொல்வதை நீ கேள். இத்தனை நாட்களாக நீ பட்ட வேதனைகளை நான் அறிவேன். ஆனால் நீ கேட்டும் அதை சரியான முறையில் வழிநடத்தவில்லை. அம்மா, ஏன் இப்படி சொல்கிறீர்கள் என்று நீ கேட்கலாம். ஆனால் சொல்வதில் அர்த்தமுண்டு. நீ எதற்காக புலம்பி புலம்பி இத்தனை நாட்களாக அழுது கொண்டிருக்கின்றாய்? உனக்கு நான் சொன்னேன் அல்லவா, அதை விட்டு உன் பாதையில் நீ பயணிக்க வேண்டும். மற்றவர்களை பார்த்து அவர்கள் சொல்லும் குறைகளை கேட்டு நீ மனதளவில் புலம்பிக் கொண்டு இருந்தால் எதுவும் நடக்காது என்று நீ கேட்டாயா என் தங்கமே? ஒரு மரத்தை வெட்டினால் அது தழைத்து மீண்டும் ஜொலிக்கின்றது. அதை போல நீ இருக்க வேண்டும். உன்னை எத்தனை முறைகள் அவர்கள் காயப்படுத்தினாலும், உன் மனதை வெட்டி வீசினாலும் நீ அந்த மரம் போல தழைத்து உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து காட்ட வேண்டும். நீங்கள் சொல்வது சரிதானம்மா, என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. அவர்களிடம் என் மனது செல்கிறது, அவர்கள் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை என்றெல்லாம் நீ குறிப்பிடுவது உன்னுடைய அன்பின் உச்சகட்டம். ஆனால் இந்த உலகத்தில் பிறந்த ஜீவராசிகள் அனைத்தும் என் பாதுகாப்பில் தான் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பில் இருக்கின்ற ஜீவராசிகள் வாழ்வதற்கும் அழுவதற்கும் அல்ல. சுய புத்தி, சுய சிந்தனை இது எல்லாம் என் பிள்ளைகளுக்கு இருக்கிறது. அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற நான் அருள் புரிகின்றேன். அதை தாண்டி மற்றவர்களுக்காக வாழ்வதா, அவர்கள் உங்களுக்காக வாழ்வதா? இல்லை, நீங்கள் உங்களுக்காக மட்டும்தான் வாழ வேண்டும். அனைத்து ஜீவன்களும் நான் படைத்திருப்பது ஒன்றே ஒன்றுக்காகத்தான். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் இந்த வாழ்க்கை உங்களுக்கு வெற்றியை தான் அளிக்கும். அதை தவறாக பயன்படுத்தினால் அதனால் புலம்புவதிலும் சரியா? என் கோபம் எரிமலையாகத்தான் இருக்கும். அந்த கோபத்தின் நியாயம். கோபம் காட்டுவது வெறுப்பதற்காக அல்ல. கோபம் வருவது உன்னில் உள்ள அதீத பாசத்தால் மட்டுமே தங்கமே. இனியும் நீ இப்படி இருக்காதே. உனக்குள் நான் இருக்கின்றேன். அத்தனை தடவை சொல்லி இருக்கின்றேன். நம்பிக்கை வைத்து உனக்காக சிந்தித்து உன் வாழ்க்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்துவிடு. சந்தோஷம் இல்லை என்று ஒருபோதும் சொல்லாதே. அந்த சந்தோஷம் இருக்கிறது, அதை நீ தேட வேண்டும். பிள்ளையே, உன் அம்மா எச்சரிக்கவில்லை, உன்னில் கோபம் கொள்ளவில்லை. ஆனாலும் உன் நன்மைக்குத்தான் நான் சொல்கிறேன். புரிந்து கொள். புரிதல் தான் இந்த வாழ்க்கையின் முக்கிய ஆதாரம். புரிந்து கொள். நான் இருக்கின்றேன் தங்கமே. நீ எப்படி என்றாலும் என் பிள்ளை. என்னுடன் தொடர்ந்து இரு. நான் உனக்காக இருக்கின்றேன் என் தங்கமே.